ஆ என்ன மாமா ஃபோன் பண்ணிருக்கிற? இல்லையே, எனக்கும் இப்ப மிஸ்ஸு குரூப் கிளம்பிட்டு வருது, கூப்ட்டு வரல தானே நீ? தெரியலையே, எனக்கும் தெரியல. அம்மாதான் இப்ப சொல்லுச்சு, என்னமோ மாமா வந்து வராராம், யாருக்கோ தெரிஞ்சா மாமியான்னு தெரியலையே. நான் தான் எதுவும் கிளம்பிட்டேன்னு. என்ன கால் வந்திருக்கா? நான் எதுவும் பண்ணல மாமா. நான் அத ஃபோன் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்துச்சு, ஃபோன் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வாட்ஸ்அப் எடுக்கணும்னு சொல்லி தான் ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சிருந்தேன். எனக்கு ஃபோன் எடுத்து யாருமே ஃபோன் பண்ணிட்டு இருந்துச்சு. அப்படியா? அம்மாக்கு நெட்டு தான் இருக்கு மாமா. ஆனா அம்மாக்கு வாட்ஸ்அப் நான் நான்
Hello dear brothers and sisters, so welcome to live outsource classes. So live out சோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்ச்சொல் விளக்கம், அதாவது முத்தையா அவர்களுடைய தமிழ்ச்சொல் விளக்கம் என்ற அந்த ஒரு புத்தகத்தை பார்த்துட்ருக்கோம். சரியா? ஸோ அந்த ஒரு புத்தகத்துலேருந்து ஸ்கூல் புக்ஸ்லேருந்து சார் ஸ்கூல் புக்ஸில் அந்த ஒரு புக்கிலேருந்து நம்ம நம்மளுடைய பொது தமிழுக்கான சிலபஸ் ஓரியன்டாக என்னென்ன டாபிக் இருக்கோ பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒலி வேறுபாடு பார்த்துட்ருக்கோம். சரியா? ஸோ போன ரெண்டு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் இருந்து நம்ம ஒலி வேறுபாடு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ரகர நகர வேறுபாடு பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் லகர லகர வேறுபாடு பார்த்துட்டு இருக்கோம். இதில் ஃபஸ்ட் பார்ட் முடிஞ்சிச்சு, லகர லகர வேறுபாடு ஃபஸ்ட் பார்ட் முடிஞ்சிச்சு. இப்போ செகண்ட் பார்ட் இதை முடிச்சிட்டோம் அப்படின்னா லகர லகர வேறுபாடு முடிஞ்சது. ஓகேவா? நாளைக்கு மீதி இருக்கக்கூடிய நகர நகர வேறுபாடு நாளைக்கு பார்ப்போம். ஓகேவா? அதே போல் அடுத்து இருக்கக்கூடிய நாலு அஞ்சு கிளாஸில் வந்து பாருங்க, மேக்ஸிமம் நாலு கிளாஸ் நினைக்கிறேன். நாலு அதிகபட்சம் இதுக்கப்புறம் இருக்கிறது நாலு கிளாஸ், ஒரு மூணு கிளாஸ் நாலு கிளாஸ் இருக்கும் இன்னும் லைவ். அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா தமிழ்ச்சொல் விளக்கம் சொல்லக்கூடிய இந்த புக்கும் நம்ம முடிச்சிருவோம். ஓகேவா? ஸோ எல்லாமே பாருங்கள், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் தான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, படிக்க வேண்டியது அவசியம். ஓகேவா? நீங்கள் லைவுக்கு வரீங்களோ இல்லையோ, அது வரீங்க வாங்க, அது உங்களோட விருப்பம். ஓகேவா? ஆனால் கண்டிப்பாக நீங்கள் லைவுக்கு வந்தாலும் சரி வரலனாலும் சரி, இந்த மாதிரி அவுட் சோர்ஸ் புத்தகத்தெல்லாம் தயவு செஞ்சு படிக்க வேண்டியது அவசியம். ஏன்னா கொஷின்ஸ் அவுட் சோர்ஸ் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம படிக்கக்கூடிய பார்க்கக்கூடிய அவுட் சோர்ஸ் புத்தகத்துல இருந்து தான் கொஷின்ஸ் எடுப்பாங்க. ஓகேவா? அப்போ எஸ்சிஆர்டியை தாண்டி ஸ்கூல் புக்ஸை தாண்டி கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம அதுக்கும் தயாராக இருக்கணும். ஓகேவாம்மா? ஸோ ரொம்ப ஓகே. சரியா? ஸோ வரவங்க வரட்டும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் கம்மியாக தான் இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஓகே, பொறுமையாக பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. ஸோ நடத்தி கொடுக்க வேண்டிய என்னுடைய கடமை. பார்த்துடலாமா? ஸோ ஓகே, பார்த்துருமா? ஓகே, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த லகர லகர வரிசையில் தோ வரைக்கும் பார்த்துருப்போம். சரியா? தோ வரிசையில் வரக்கூடிய லகர லகர, அதே போல் ரகர. சரியா? இதில் இருக்கிறது வரைக்கும் பார்த்துருப்போம். இப்போது அடுத்து தா வரிசையில் தோலிருந்து நம்ம பார்க்க போகிறோம், கண்டினியூ பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், தோல் தோல். ஓகேவா? இந்த தோல் அப்படின்றது சருமம், அதோட நம்ம ஸ்கின் இருக்கு இல்லையா, அதை குறிக்கும். அதே போல் பாருங்க, யானைக்கும் தோல்ன்ற இன்னொரு பேர் இருக்குது. ஓகேவா? அப்போ யானை தோல். ஓகேவா? ஸோ பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த தோல், இந்த தோல்ன்றது புயம். புயம்னா நம்ம நம்மளுடைய ஷோல்டர்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம தோள்பட்டை, அதை குறிக்கும். ஓகேவா? ஸோ அப்போ பார்த்துக்கோ, இதுக்கான டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து தோழி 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 தோழி. ஓகேவா? இந்த தோழின்றது தோழி மீன். ஓகேவா? ஒரு வகை மீனை குறிக்கும். பாருங்களேன், மீனுக்கு நிறைய இருக்கு, நிறைய வகை மீன்கள் இருக்கு இல்லையா? அப்போ நிறைய நம்ம இது ஒரு மீன், இது ஒரு மீன், ஓகேவா, இது ஒரு இது ஒரு வகையான மீன், இப்படிலாம் நம்ம நிறைய மீன்களுக்கான பேர்களை பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? அதாவது தோழினாலும் மீன் தான். தோழின்றது பாங்கி. ஓகேவா? தோழி. இப்போ நம்ம என்ன சொல்றது, நம்முடைய தோழி தோழன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தோழி. அப்போ பாங்கி அப்படின்றதையும் குறிக்கும். அடுத்து பாருங்க தோழி. இந்த தோழி அப்படின்றது அவுரி. ஓகேவா? இந்த தோழி அப்படின்றது அவுரி. அடுத்து பாருங்க நாவரிசை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாவரிசை. தோ தாவரிசையில் அவ்வளோதான். அடுத்து நாவரிசை பார்க்கும்போது நலி நலி. என்னது? நலி நலி. இந்த நலின்றது வருந்துவாய், நலிதல் சொல்லுவாங்க இல்லையா? ஓகேவா? நலிதல், நலிந்து போனாங்க அப்படின்றது ரொம்ப வருந்துறாங்க, வருத்துறாங்க, அவங்க உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிந்து போயிடுச்சு, நலிந்து போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஓகேவா? அப்போ வருந்துதல், வருந்துவாய் அப்படின்றதான் நலி அப்படின்றது பொருள். இந்த நலின்றது பாருங்க, நலினா குளிர். அதே போல் நெருக்கம். ஓகேவா? ரொம்ப குளிராக இருக்குன்னா அதை சொல்லுது, அந்த அந்த கூலிங் போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவோம், ரொம்ப நெருக்கமாக நம்ம உட்காந்துருப்போம் இல்லையா, அதான் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து நல்ல நல்ல. இந்த நல்லன்றது நேர்த்தியான, நம்ம சொல்ல முடியாது, நல்ல மரம். ஓகேவா? நல்ல நேரம் அப்படிலாம் சொல்ல முடியாது, நேர்த்தியான ஒரு விஷயம். அடுத்து இந்த நல்ல அப்படின்றது சிநேகிக்க. இங்கே பாருங்க, சிநேகிக்க, அன்பு கொள்ள அப்படின்ற பொருளை குறிக்கும். இங்கே பாருங்க நல்லார் நல்லார். இந்த நல்லார்ன்றவங்க நல்லவர்களை குறிக்கும். ஓகேவா? அதே போல் நல்லார்னாவே பொதுவாக ஆடவர் ப பெண்களில் மாதர். ஓகேவா? அதாவது பெண்கள் அப்படின்றதுக்கான பொருளும் இருக்குது. ஓகேவா? அடுத்து பாருங்க நல்லார். இந்த நல்லார்ன்றது பகைவர். இங்கே பாருங்களேன், இந்த நல்லார்னா நல்லவங்க. ஓகேவா? நல்லவங்கன்னு சொல்றது. இந்த நல்லார்னா கெட்டவங்க. கெட்டவங்க யாரு? பகைவர்களாக இருப்பாங்க இல்லையா, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? பகைவர்கள் கெட்டவர்களாக இருப்பாங்க இல்லையா, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட் மாதிரியும் பொருந்தது, பார்த்துக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அடுத்து நாவரிசை. அடுத்து நாவரிசையில் சார் அடுத்து நாவரிசையில் நா பார்த்துட்டோமா? அடுத்து நா. இந்த நாளை பாருங்க, நாள் நாள். ஓகேவா? நாள் நாள். நா வரிசை நாளை இதில் மட்டும்தான் இருக்கு. நாள் நாள். இந்த இல்லு வந்துச்சுன்னா என்ன? இந்த இல்லு வந்துச்சுன்னா இந்த இல்லு வந்துச்சுன்னா நாள் அப்படின்னா நான்கு. ஓகேவா? நாள் நம்ம சொல்ல இல்லையா, நாள் அப்படின்னா நான்கு. இந்த நாளுன்றது தினத்தை குறிக்கும், டேவை குறிக்கும். ஓகேவா? அதே போல் நாள்தோறும், அது ஒவ்வொரு ஒவ்வொரு நாளுன்றது நம்மளுக்கு புதுமையாக இருக்குமா, அப்போ புதுமைன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க நீ. நீல வரிசையில் பாருங்க நீலம் நீலம். ஓகேவா? நீலம் நீலம். இந்த நீலம் அப்படின்றது நீல நிறத்தை குறிக்கும். ஓகேவா? அதே போல் இருள் அப்படின்றதையும் குறிக்கும். ஓகேவா? இப்போ கருப்பு, இந்த கருப்பு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு நிறத்துக்கும் நீளத்துக்கும் பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஓகேவா? ரெண்டுமே கிட்டத்தட்ட இருக்குதான், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் இல்லையா? அப்போது இதுவும் இருளை தான் குறிக்குது அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அதே போல் கருங்குவளை, நீலம்னா கருங்குவளை அப்படின்ற இன்னொரு பொருளும் இருக்குது. ஓகேவா? அடுத்து பாருங்க, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றது, சங்கு இதெல்லாம் படிச்சோம், சங்கு வலை இதெல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கருங்குவளை. ஓகேவா? அடுத்து பாருங்க நீலம். இந்த நீலம்னா ரொம்ப நீளமான, நெடுமையான, நீண்ட அப்படின்னு சொல்ல முடியாது, அதுக்கான பொருள். அடுத்து பாருங்க நீலி நீலி. இந்த நீலின்றது அவுரி. அதே போல் நீலினா காளி, காளியோடைய நீலின்னு சொல்லுவோம் இல்லையா, காளி நீலி சூலின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த நீலின்றது நெடியன். இந்த நீலின்றது நெடியன். ஓகே, அடுத்து நூ நூலை நுழை நுழை. ஓகேவா? நுழை நுழை. இந்த நுழைன்றது பாருங்க நுண்மை, நுண்மைன்றது குறிக்கும். அதே போல் பல கனி. ஓகேவா? கனினா காய் சொல்ல பழங்களை குறிக்குமா? அது கிடையாது, பல கனி. ஓகேவா? அடுத்து இந்த நுழை அப்படின்றது ஈனம். இந்த நுழைன்றது ஈனம், ஈனச் செயல் சொல்லுவே அந்த மாதிரி ஈனம். ஓகேவா? நுழை. அடுத்து பழம் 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 பழம். ஓகேவா? பலம்ன்றது ஓர் எடை, ரொம்ப பலமாக இருப்பான்டா அவன், ரொம்ப பலசாலிடா சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு எடை. சரியா? அடுத்து இந்த பழம்ன்றது நம்மளுக்கு தெரியும், கனியை குறிக்கும். அடுத்து பாருங்க பல பல எனல், பல பல எனல், பல பல எனல். ஓகேவா? இந்த பல வந்துச்சுன்னா என்ன, இந்த பல வந்துச்சுன்னா என்ன? இந்த பல பல எனல்னா என்னது? விடியற் குறிப்பு. என்னது? விடியற் குறிப்பு. அடுத்து இந்த பல பலன்றது நிறக்குறிப்பு. ஓகேவா? விடியற் காலத்துல பல பல அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பலன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல பாத்திரம் எப்படி ஒலிக்குது, ஜொலிக்குது, பல பலன் ஜொலிக்குது சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு இந்த பல பலம் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்ப நிறங்குறிப்பு, இது விடியற் குறிப்பு. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா பலி பலி. ஓகேவா? ஸோ பலி கிடையாப்பா, ஒரு பலி தான் இருக்கு. அடுத்து பழி. ஓகேவா? ஸோ இப்போ பலி பழி. இந்த பலி அப்படின்றது பூசை, பலியிடுதல் சொல்லுவாங்க இல்லையா, பூசை செய்யறதுன்னு அர்த்தம். அதாவது தேவருக்கான உணவு பலியிடுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஓகேவா? ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா அதெல்லாம் மேபி சூப்பர்ஸ்டிஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா நம்முடைய வழக்குகள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த காலத்துலேருந்தே பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பலியிடுறது இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. ஓகேவா? ஸோ ஆடு கோழி இதெல்லாம் பலியிடுறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி. ஸோ பலியிடுறதுனால அது பூசை செய்கிறது, தேவருக்கு உணவளித்தல், அந்த மாதிரிலாம் இருக்குது. அடுத்து இந்த பழின்றது குற்றம். ஓகேவா? குற்றம் செய்யறது, பழி போடுறது. அடுத்து பாருங்க பலிதம் பலிதம். இந்த லீ வந்துச்சுன்னா என்ன, இந்த லீ வந்துச்சுன்னா பலிதம் அப்படின்னா பயன்படுகை, அதை பயன்படுத்துறது. சரியா? யூஸ் ஆகிறது. ஓகேவா? அதான் பழிப்பது. அதே போல் இந்த பலிதம்ன்றது கற்பூரம். ஓகேவா? கற்பூரம், கற்பூரத்துக்கு பலிதம் சொல்லக்கூடிய இன்னொரு பேரும் இருக்குது பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அடுத்து பாருங்க பள்ளி பள்ளி. இந்த பள்ளினா நம்மளுக்கு தெரியும் கெவுளி, செவற்றில் இருக்கு இல்லையா, சுவற்றில் இருக்கக்கூடிய அந்த கெவுளிக்கு என்னது பள்ளி, நம்ம பள்ளிக்கு என்னது கெவுளின்ற இன்னொரு பேர் இருக்கு இல்லையா, அது. ஓகேவா? அடுத்து பாருங்க இடையாரூர். சரியா? இடையரூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு பேர் இருக்கு. இந்த பள்ளின்றது பள்ளி ஒரு சாதி, அதே போல பள்ளி பள்ளி வாசல் சொல்லுவாங்க இல்லையா, கோயிலை குறிக்கும். அதே போல பள்ளின்றது படுக்கை. ஓகேவா? பள்ளி அறை சொல்லுவாங்க இல்லையா, இறைவனுடைய பள்ளி அறை, படுக்கை அறை அதையும் சொல்லுவாங்க. அதே போல பள்ளின்றது நிறைய வந்து இப்போ திருச்சிராப்பள்ளி என்னது ஒரு ஊரை குறிக்கக்கூடியது. ஓகேவா? அதே போல பள்ளின்றது கல்வி கற்கக்கூடிய இடத்தையும் குறிக்கும். ஓகேவா? ஓகே ஓகே அடுத்து பாருங்க பல்லு பல்லு. ஓகேவா? ஸோ இந்த லு இந்த லு வந்துச்சுன்னா என்ன, பல்லு அப்படின்னா தந்தத்தை குறிக்கும். இப்போ யானையுடைய பல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, என்னது வெளியில அந்த தந்தத்தை தான் நம்ம அப்படி சொல்லுவோம் பெரும்பாலும். ஓகேவா? அப்போ யானையுடைய பல்லு. அடுத்து இந்த பல்லுன்றது ஒரு வகை நூல்.
இப்போ பல்லு சிற்றிலக்கியம் இதெல்லாம் படிக்கிறோம் இல்லையா? அப்போ ஒரு வகை நூலையும் குறிக்கும். பசலை பசலை, இந்த பசலைன்றது வேறுபட்ட நிறம். ஓகேவா? இந்த பசலை அப்படின்றது வேறுபட்ட நிறம். இந்த பசலைன்றது வயலை கொடி. ஓகேவா? ஒரு கொடி, பசலை கொடின்னு சொல்லுவாங்க. இந்த பசலைன்றது நிறம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்து பாவரிசையில் பாருங்க, பால் பால், பால்லாம் உங்களுக்கு தெரியும். ஓகேவா? மில்க் அதை குறிக்கும். இந்த பாழ்ன்றது அழிக்கிறது, பாழ்படுதல், அழிதல் சொல்லுவாங்க இல்லையா, கெட்டு போதல் சொல்லுவாங்க இல்லையா, அது. பாலம் பாலம், இந்த பாலம்ன்றது நெற்றி, நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். நெற்றிக்கு பாலம் சொல்லக்கூடிய இன்னொரு பேரும் இருக்குது, பேரும் இருக்குது, அதுக்கு இந்தலா வரணும். ஓகேவா? அதே பாலம்ன்றது பூமி. ஓகேவா? அகல பாதாளம், அப்போ பாலம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எதை குறிக்கும்? பூமியை குறிக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்க வாராவதி. ஓகேவா? வாராவதி என்று சொல்லியிருக்காங்க, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க போதும். அடுத்து பாருங்க பாலம், இந்தெல்லாம் வந்துச்சு அப்படின்னா வெடிக்கிறது. ஓகேவா? நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? இப்போ என்ன சொல்றது, நம்ம கோடை காலத்தில் என்ன பண்ணுவோம், நிலங்கள் தண்ணீர் இல்லாமல் பாலம் பாலமாக வெடிச்சிருக்கு சொல்லுவோமா? பாலம் பாலமாக வெடிச்சிருக்குடா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னு என்னது, பாலம் பாலமாக இருக்குன்னா வெடிப்பு, வெடிச்சிருக்கும். நிலப்பகுதி நீர் இல்லாமல் என்ன பண்ணுவோம், அந்த மண் ஈரத்தன்மை இல்லாமல் வெடிப்பு ஏற்படும். ஓகேவா? இடையே வெடி என்னது, இடைவெளி ஏற்படும் இல்லையா, அதான் வெடிப்புன்னு சொல்லுவோம். அதான் பாலம், அதுக்கு இந்தலா வரும். ஓகேவா? அடுத்து பாருங்க தகட்டு வடிவம். ஓகேவா? தகடு வடிவம், அதை தகடு வடிவம் தான், அதை தகட்டு வடிவம் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஓகே. அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க பாலை. இந்த பாலை, இந்த பாலை, இந்த பாலை என்றது நம்மளுக்கு பாலை பாலை மரத்தையும் குறிக்கும், அடுத்து பாலை நிலத்தையும் குறிக்கும். அதே போல பாலை என்றது பிரிதல் அப்படின்ற பொருளையும் தரும். ஓகேவா? அடுத்து இந்த பாலை அப்படின்றது தென்னையை குறிக்கும். பாருங்க தென்னை அதுன்றதையும் குறிக்கும். அதே போல கமுகு, கமுகுனா பாக்கு, அதையும் குறிக்கும். ஓகேவா? ஸோ பாலைக்கு பாருங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட், என்ன பொருள் இருக்கு பார்த்துக்கோங்க. ஓகேவா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பாருங்க, ஓகே, அடுத்து பாருங்க புலி, புலி பாவரிசையில் பூக்கு வந்துட்டோம். புலி, புலி, இந்த புலின்றது வேங்கை மரத்தை பாருங்க, வேங்கை மரம், நல்லா பாருங்க, வேங்கை மரம் தனித்தனியாக குறிக்கும். ஓகேவா? ஸோ வேங்கை மரம், அதே போல புளிய புலி விலங்கு அதையும் குறிக்கும். ஓகேவா? அப்போ பாருங்க அடுத்து புலி, இந்த புலின்றது புளிப்பு, அதே போல புளிய மரத்தையும் குறிக்கும். அடுத்து பாருங்க புல், புல், புல்லுன்றது நம்மளுக்கு தெரியும், புல் தாவர புல் இருக்கு இல்லையா அது. அதே போல புல்லுன்றது சேர். ஓகேவா? சேர், சேர்தல் சொல்ல முடியாது, இணைதல் அப்படின்ற பொருளையும் குறிக்கும். இந்த புல்லுன்றது நம்மளுக்கு தெரியும், பறவை அப்படின்றத குறிக்கும். முக்கியமாக பாருங்க வளையல், வளையலுக்கு புல்லுன்ற இன்னொரு பேரும் இருக்கு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அடுத்து பாருங்க புள்ளி, புள்ளி, இந்த புள்ளின்றது புறவிதழ். அதே போல சேர்ந்து அது புள்ளி. இந்த புள்ளின்றது பொறி இல்லை மறு இல்லைன்னா மதிப்பு. ஓகேவா? ஸோ அதை குறிக்கும். புள்ளி இடுதல் சொல்லுவாங்க இல்லையா, அதை மதிப்பிடுதல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதை குறிக்கும். அடுத்து புழுகு, புழுகு, இந்த புழுகுன்றது புணுக்கு. ஓகேவா? இந்த புழுகு அப்படின்றது என்னது, பொய் சொல்றது. ஓகேவா? ஓகே. அடுத்து பாருங்க பூழை, பூளை, இந்த பூழைன்றது துவாரம், பூழை நுழை சொல்லுவோமா, என்னது துவாரம், ஒரு ஹோல்ன்றது சொல்லுவோம். அதே போல் வாயில். ஓகேவா? வாயில்ன்றது ஒரு வகையான துவாரம் தானே, அது கொஞ்சம் பெரிய துவாரமாக இருக்கும், அவ்வளோதான். ஓகேவா? அடுத்து இந்த பூளைன்றது இலவம் பஞ்சு, இலவம் பஞ்சுக்கு பூளைன்னு சொல்லக்கூடிய இன்னொரு பேரும் இருக்கு. ஓகேவா? ஓகே.
ஒரே நிமிஷமா. ஓகே, அடுத்து பாருங்க, பொலி பொழி பொலி. ஓகேவா? இந்த பொலி அப்படின்னா தூற்றா நெல், நெல் தூற்றாம பதறு, அதே போல் நெல் இதெல்லாம் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை பொதுவாக பொலி அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அப்போ தூற்றாத நெல்லை பொலின்னு பயன்படுத்துகிறாங்க பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பொழிதல் அப்படின்றது சொரிதல், மழை பொழிதல் இல்லையா, அதை குறிக்கும். இந்த பொலி அப்படின்றது சுத்தியால் அடி. ஓகேவா? அடி பொலி சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஓகேவா? திரும்ப திரும்ப பாருங்க, நிறைய வேர்ட்ஸ் நம்ம ரிப்பீட்டடாக அடுத்தடுத்த நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த லைவ் கிளாஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம் பொலி வேறுபாடில். ஓகேவா? அடுத்து பொலி, பொலிதல், பொலிதல், அதுலேருந்து வந்ததே தான். அப்படியே இந்த பொலி பொலி இருக்கு இல்லையா, அதுலேருந்து வந்ததே தான், அப்படிதான். ஓகேவா? இங்கே பாருங்களேன், சிரத்தல், மிகுதல், இதெல்லாம் பொலிதல், அதான் நிறைய அப்படின்ற மாதிரி பொருள் பொ- பொருள், மிகு அப்படின்ற பொருள் படும். இந்த பொலிதல் அப்படின்றது கல் கொத்துதல், சுத்தியால் அடித்தல் சொல்றோம் இல்லையா, அதுதான். சுத்தியால் அடித்தா என்ன ஆகும், கல்லை என்னது கொத்து போடுற மாதிரி இருக்கும், கல்ல ஹோல் விழும் இல்லையா, அப்போ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்லை கொத்துறது. ஓகேவா? அதான் பொலிதல். பொல்லாத பொல்லாத, இந்த பொல்லாத அப்படின்றது டே அவன் பொல்லாத பையன் அப்படின்றது தீங்கு செய்யக்கூடியவன், தீங்கு உள்ளவன் அர்த்தம். ஓகேவா? இந்த பொல்லாத அப்படின்றது தொலையிடாத பாருங்க, ஏன்னா பொலி பாருங்க, பொலினா துளையிடுதல், சுத்தியால் அடிக்கிறது, கல்லை கொத்துறது. அப்போ பொல்லாத அப்படின்னா துளை போடுறது, சரியா? கல்லை கொத்தாம இருக்கிறது அப்படின்றது துளையிடாத அர்த்தம் இருக்கு. ஓகேவா? துளையிடாம இருக்கிறது அர்த்தம், அதான் பொல்லாத. அடுத்து பாருங்க, பொலி சாரி போலி போலி. இந்த போலின்றது ஒன்றனை போல்வது, அதை ஒன்றனை போல்வதுனா டூப்ளிகேட், வேற ஒன்றும் கிடையாது, அதை குறிக்கும், அந்த போலியை குறிக்கும். சரியா? இந்த போலின்றது அப்பம் இருக்கு இல்லையா, நம்ம வா- என்ன சொல்றது, நம்ம கிராமப்புற பொதுவாக நம்ம கடையில் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, கிராமப்புறத்துலையோ நகர்ப்புறத்துலையோ, சரியா, நம்ம வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அதுதான் இனிப்பு சார்ந்த ஒரு ஒரு பொருள், ஒரு பண்டம். மழை, மலை, மழை. ஓகேவா? ஸோ இந்த மலைன்றது பர்வதம், அதாவது மலையை குறிக்கும். பர்வதம்னாலும் மலையினாலும் எல்லாம் ஒன்று தான். ஓகேவா? இந்த மழைன்றது நமக்கு தெரியும், மழை, மேகம் இதெல்லாம் குறிக்கும். ஓகேவா? மேகத்துக்கும் மழைன்ற பொருளை பயன்படுத்தலாம். அடுத்து பாருங்க, மல்லம், மல்லம். இந்த மல்லம்ன்றது கதுப்பு இல்லை மற்போர். இப்படி பாருங்க, மற்போர், மற்போருக்கு மல்லம்ன்ற இன்னொரு பேரும் இருக்கு, ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த மல்லம்னா வலி. ஓகேவா? ரொம்ப இம்பார்ட்டன்ட், வலி. மல்லம்னா வலி. ஓகேவா? இந்த மல்லம்ன்றது மற்போர். போரில் நம்ம போர் புரியிறோம் அப்படின்னா, இந்த இல்ல வச்சு நம்ம போர் புரியிறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், உடனே நம்மளுக்கு உடல் வலி ஏற்படுமா, அந்த உடல் வலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மல்லர், மல்லர். இந்த மல்லர் அப்படின்றது மற்போர் செய்பவருங்க. ஓகேவா? மல்லம்னா மற்போர்னு பார்க்குறோம், அப்போ மல்லர்னா அந்த மற்போர் செய்கிறவங்க. ஓகேவா? இந்த மல்லர் அப்படின்றவங்க உழவர்கள், படை வீரர்கள். ஓகேவா? அவங்க தான் ரொம்ப வலி வலியோடு சாரி சாரி அவங்களுடைய செய்யக்கூடிய வேலையில வலியோடு ரொம்ப வலிமையோடு இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? வலி, வலிமை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்க, மா மாவரிசையில் பாருங்க, மாளிகை, மாளிகை. இந்த மாளிகைன்றது மாலை. ஓகேவா? மாலையை குறிக்கும். அதே போல கழுத்தணி. ஓகேவா? ஸோ கழுத்தில் போடக்கூடிய அந்த மாலை. ஓகேவா? அதான் அங்கே கழுத்தணி சைடில் கொடுத்துருப்பாங்க, ரெண்டும் ஒன்று தான். ஓகேவா? ஸோ அதுக்கு மாளிகைன்னு சொல்லக்கூடிய இன்னொரு பேர் இருக்கு.
ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த மாளிகை. இந்த மாளிகைன்றது என்னது? ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அரண்மனை மாளிகை சொல்ல முடியாது, அந்த மேல் மாடி அப்படின்ற பொருளை குறிக்கும். மாளுதல் மாளுதல். இந்த மாளுதல்ன்றது மயங்குதல். இந்த மாளுதல் அப்படின்னா இறத்தல். ஓகேவா? மாண்டனர் சொல்லுவாங்க இல்லையா? பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, மாண்டனர் சொல்லுவாங்க இல்லையா? மாண்டர் என்ற இந்த சொல், மாண்டர்னு அது இறந்தார்கள் அர்த்தம். ஓகே, இறந்தனர் அப்படின்ற பொருளை குறிக்கும். இதனுடைய வேர் சொல் என்னன்னு எக்ஸாம்பிள் கேட்டாங்கன்னா மாலு. ஓகேவா? பார்த்துக்கோங்க, புரியுதா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? மால் மாலு அப்படின்ற பொருளை குறிக்கும் அவருடைய அடிசொல் வேர் சொல். ஓகேவா? அடுத்து பாருங்க, மாலை மாழை. இந்த மாலை என்றது அந்தி பொழுது நம்மளுக்கு தெரியும். இந்த மாழை அப்படின்னு மாழைனா பாருங்க, மாழைனா அழகு, மாழைனா அழகு. ஓகேவா? அதே போல் மா மாம்பழம் பார்க்க அழகாக இருக்குமா, சாப்பிடணும் போல தோணும் இல்லையா? அப்போ மாமரம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, மா மாழை, அதான் மாமரம், மாமரம் சொல்லி அப்போ மாமரம், அப்போ மாழை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மால் மால், இந்த மால்ன்றது திருமாலையை குறிக்கும். அதே போல் மால் மயக்கம். ஓகேவா? நிறைய என்ன சொல்றது, நம்ம பொதுவாக வேற்று மொழிகளில் என்ன சொல்லுவாங்க, மால்னா பணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பணத்தை பார்த்து நிறைய பேர் என்ன பண்ணுவான், மயங்கிடுவான். ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மால்னா மயக்கம்ன்ற ஒரு பொருளையும் தருது. அதே போல் இந்த மால் அப்படின்னா என்னது? அழிதல். ஓகேவா? நம்ம இங்கே பார்த்தோம் இல்லையா, மாலுதல் அப்படின்னா அது இறத்தல், இறத்தல்னா அது அழிஞ்சு போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போது அதுலேருந்து வந்த சொல் தான், அதனுடைய அடி சொல் தான் இந்த மால். ஓகேவா? ஸோ அப்போ மாலானது அழி, இற அப்படின்ற பொருளை குறிக்கும். ஓகே, அடுத்து பாருங்க, மூ மூக்கு முழை முழை. இந்த முழை அப்படின்றது துடுப்பு இல்லை குகை. பாருங்களேன், குகைக்கு முழைன்ற இன்னொரு பேரும் இருக்கு, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போல முளை, முளைனா அது முளை, முளைப்பு சொல்லுவோமா? அடுத்து பாருங்க, ஆப்பு அப்படின்ற பொருளையும் குறிக்கும். அடுத்து போயிடலாம். ஓகே, அடுத்து பாருங்க, மூலி மூழி மூலி, மூலி மூழி மூலி. இந்த மூலின்றது மூலிகை சொல்லுவோமா? மூலிகை. ஓகேவா? ஸோ அப்படின்னா அது வேர்னு அர்த்தம். வேர் வேர் சார்ந்த ஒரு மூலிகை, அதான் வேர் தான். இப்போ சிறுபஞ்ச மூலம் சொல்கிறோமே, என்னது? ஐந்து மூலிகை வேர்கள். ஓகேவா? அதான் மூலிகைனா அந்த இடத்துல வேர்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ மூலிகைனா என்னது? வேர். மூழி அப்படின்னது பெட்டி. பாருங்க, மூழி அப்படின்னா பெட்டு. அதே போல் மத்து, வீட்டில் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த மத்து, அதுக்கும் மூழின்ற இன்னொரு பேர் இருக்குது. மூலி அப்படின்றது என்னது? காதரை. ஓகேவா? மூலி அப்படின்றது காதரை. அதே போல் விளிம்பில்லாதது, விளிம்பில்லாதது. அடுத்து மூளை மூளை மூளை. இந்த மூளைன்றது கோணம். என்னது? கார்னர்னு சொல்லும் இல்லையா, கார்னர். டே அந்த மூளையில போய் அந்த அந்த நாற்காலியை வைடா, அந்த சேரை வைடா சொல்லுவாங்களே இல்லையா, அது அந்த மூளையை குறிக்கும். அதாவது கோணத்தை குறிக்கும், அதை கோணப்பகுதி, இந்த மாதிரி கார்னரை குறிக்கும். ஓகேவா? இந்த மூளை அப்படின்னா அகப்பை. நம்ம போனதிலே பார்த்துருப்போம், மூளைனா அகப்பை, அதாவது கரண்டி இருக்கு இல்லையா, கரண்டின்றது தமிழ் சொல்ல கிடையாது, அதுக்கு பதிலா நம்ம அகப்பை என்ற தமிழ் சொல்ல பயன்படுத்துவோம். ஓகேவா? அகப்பை அதாவது பார்த்தோன்னா அகப்பைன்றது கரண்டி மாதிரி, துடுப்பு மாதிரி. ஓகேவா? அப்போ அகப்பை, துடுப்பு, மூளை இதெல்லாம் ஒன்று. இந்த மூளைன்றது நம்ம தலையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பிரெயின். ஓகேவா? மூளை அதையும் குறிக்கும். அதே போல் எலும்பு பாருங்க, எலும்புக்கும் மூளை என்ற பொருள் இருக்கு, எலும்புக்கும் மூளை என்ற பொருள் இருக்கு.
ஓகேவா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்மா. நம்ம ஏன் இதை படிக்கிறோம் அப்படின்னா, நம்ம என்ன சொல்றது, நம்ம வேறுபாடு ஒலி வேறுபாடு அடிப்படையில் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அதே சமயத்தில் நிறைய சொல்லும் பொருளும் இதில் நம்ம படிச்சுப்போம். நிறைய சொல்லும் பொருளும் படிச்சு சொல்லும் பொருளும் நம்ம நிறைய ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னா நம்மளால் சொல்லகராதியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். ஓகேவா? நிறைய டாபிக்ஸ் நம்மளால் கவர் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து மே பாருங்க. மே மெல்ல மெல்ல, மெல்லன்னா என்னது? மிருதுவாக, மெதுவாக சொல்லுவோமா அது. ஓகேவா? மென்று தின்ன, அதான் மென்மையா அப்படின்ற பொருளை குறிக்கும். இந்த மெல்ல அப்படின்றது மெதுவாய்னு அர்த்தம். பாருங்க, அதுக்கும் அதே மாதிரி தான் பொருள் வருது, மெதுவாய். ஓகேவா? அடுத்து பாருங்க, வா வா வரிசை, வலம் வலம். இந்த வலம்ன்றது வலப்பக்கம். வலம்னா என்னது? வலப்பக்கம். ஓகேவா? ரைட் சைடு அப்படின்றத குறிக்கும். அதே போல் வளம்னா வலிமை அப்படின்ற பொருளையும் குறிக்கும். ஓகேவா? வளம் வலிமை. ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த வளம்ன்றது அழகு, செல்வம், அதை பார்த்தீங்கன்னா வளமையாக இருக்கிறது, செழுமை சொல்லுமா, நிறைய இருக்கு. ஓகேவா? அடுத்து வளவன் வளவன். இந்த வளவன்றவன் பாருங்க சமர்த்தன் இல்லை தேர்பாகன். தேர்பாகனுக்கு வளவன்ற பேருக்கு அவனுக்கு இந்த லா யூஸ் பண்ணும். இங்கே பாருங்க, இந்த லா யூஸ் பண்ணும். நம்ம பெரும்பாலும் வளவன்ற பேர்கள்லாம் இந்த இந்த லா தானே யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த லா யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களாம் தேர்பாகன். ஓகேவா? அவங்க தேர்பாகன். இந்த லா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வளவன்னா சோழனை குறிக்கும். சோழருடைய பெயர்களுக்கு ஏன்னா அது அவருடைய சிறப்பு பேரில் வளவன்ற பயன் பயன்படுத்துவாங்க இல்லையா, அதுதான். அடுத்து பாருங்க, வலி வழி வலி, வலி வழி வலி. இந்த வலின்றது நோவு, அதே போல் வலிமை அப்படின்ற பொருளையும் குறிக்கும். ஓகேவா? ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படியே குறிக்கும். ஓகேவா? அதே போல் வலின்ற வலி தரும் இல்லையா, பெயின் அப்படின்றதையும் குறிக்கும். இந்த வழின்றது பாதையை குறிக்கும். அதே போல் வழி வழியாக சொல்லுமா, ரொம்ப பழமை வாய்ந்த அப்படின்ற பொருளை குறிக்கும். ஓகேவா? அதே போல் இந்த வழி போட்டோம் அப்படின்னா அதை காற்றை குறிக்கும். எதை குறிக்கும்? இந்த வழின்றது காற்று. படிச்சிடும் இல்லையா, அதுதான். ஒரே நிமிஷமா. ஓகே, அடுத்து பாருங்க. ஓகே, அடுத்து பாருங்க, வலை வலை வழை வலை. இந்த வலை என்றது மீன் வலை. பொதுவாக ஒரு வலை, ஓகே, ஒரு வலை பண்ணுவாங்களே, பின்னப்பட்ட ஒரு வலை, அது அதை வலை குறிக்கும். அது மீன் வலையோ எந்த வலையோ பொதுவாக வலையை குறிக்கும். இந்த வலை என்றது சுர புன்னை மரம், பொதுவாக ஒரு வகையான மரம். ஓகே, வழை மரம். சரியா? புன்னை மரத்தை சுர, பொதுவாக புன்னை மரம் ஞாபகம் வச்சுக்கோ. புன்னை மரத்தை வலை என்ற இன்னொரு பேர் இருக்குது, வலை என்ற இன்னொரு பேர் இருக்குது. இந்த வலைன்னா வளையெல்லாம் அர்த்தம். எதை குறிக்கும்? வளையலை குறிக்குது. அதே போல் சங்கு. ஓகேவா? சங்கு. ஸோ சங்கு வளையல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோ, அதான் வலை. அடுத்து வல் வல். இந்த வல் அப்படின்றது சீக்கிரம். இந்த வல் அப்படின்றது சீக்கிரம், சுறுசுறுப்பு, சீக்கிரம் சொல்லும் இல்லையா அது. அடுத்து இந்த வல்லுன்றது சூதாடும் கூடக்கூடிய கருவி, சூதாடக்கூடிய கருவின்ற இன்னொரு பேரும் இருக்கு. ஓகேவா? அடுத்து இந்த வல் அப்படின்னா காது. இங்க பாருங்க, காதுக்கு வல்லுன்ற பேர் இருக்கு. ஓகேவா? எப்படி மூளைனா எலும்புன்ற இன்னொரு பொருளும் இருக்கோ அதே போல வல்லுனா காதுன்னு சொல்லக்கூடிய இன்னொரு பேர் இருக்கு. ஓகேவா? அதே போல வார். ஓகேவா? அடுத்து பாருங்க, வள்ளி. வள்ளி அப்படின்னா இந்த லில் இல்லை சொல்றது வள்ளின்னா பெரும்பாலும் இதை பயன்படுத்துவோமா? ஆனா இந்த இல்லி போட்டோம்னா, வள்ளி போட்டோம்னா கொடின்னு அர்த்தம்.
எனது கொடின்னு அர்த்தம். அதே போல் வள்ளினா பெண்ணை குறிப்பிடுதுன்னு அர்த்தம். சரியா? வள்ளி அப்படின்னா பெண், கொடி அப்படின்ற பொருளை குறிக்கும். அதே போல் இந்த வள்ளி. ஓகேவா? ஆனால் இந்த வள்ளிக்கு பெண்களுக்கு இந்த வள்ளின்ற பேர் தான் அதிகமாக பயன்படுத்துவோம். ஆனால் இது எதை குறிக்குது அப்படின்னா இது ஆபரணங்களை குறிக்குது. இது ஆபரணங்களை, அணிகலன்களை குறிக்குது. அதே போல் வள்ளி கொடி. ஓகேவா? வள்ளி கொடி, அதாவது வள்ளி ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் நிறைய அந்த வள்ளி செடிகள்லாம் வளர்ப்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால் அது கொடி, அது கொடி கொடியாக போகும். ஓகேவா? ஒரு கிழங்கு மாதிரி இருக்கும், அது கொடி கொடியாக போகும். அடுத்து பாருங்க வல்லுரம். வல்லுரம், இந்த வல்லுரம்ன்றது காடு. பாருங்க, வல்லுரம்னா காடுன்ற பொருளை தருது, ரொம்ப இம்பார்ட்டன்ட். காடுன்ற பொருளை தருது, வயல்ன்ற பொருளை தருது. ஓகேவா? நம்ம வயலும் என்ன சொல்லுவோம் கிராமப்புறத்தில், டே எங்கள் காட்டுக்கு போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னா அது எங்கள் வயலுக்கு போயிட்டு வந்துடுறான்னு பயன்படுத்துவாங்க. ஓகேவா? அதே போல் பூங்கொத்து, அதுக்கும் வல்லுரம்ன்ற பெயர் இருக்கு. அடுத்து வல்லுரம், இந்த வல்லு வள்ளுவருக்கு போடுவோம் இல்லையா, அந்த லூ போட்டோம் அப்படின்னா தசையை குறிக்கும். ஓகேவா? அதாவது தசை சதை சொல்லுவோம் இல்லையா, அது அதை குறிக்கும். வல்லுரம்னா சதை தசை அதை குறிக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்க வல்லை. வல்லை, இந்த வல்லைனா விரைவுன்னு அர்த்தம். விரைவாக, விரைவு அப்படின்ற ஒரு பொருளை குறிக்கும். ஓகேவா? இந்த வல்லைன்றது ஒரு கொடி. இந்த வல்லைன்றது ஒரு கொடி. அதே போல வல்லை பாட்டு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அந்த வல்லை பாட்டு பாடலையும் குறிக்கும். அடுத்து பாருங்க வாலம். வாலம், இந்த வாலம்னா வால், வாலம்னா வால், டெய்ல் இருக்கு அதை குறிக்கும். இந்த வாலம்னா வளைவு. டெய்ல் எப்படி இருக்கும்? இப்போ நாயினுடைய வால் இருக்கு இல்லையா, அந்த வாலுக்கு இந்த போடுவோம், அந்த வாலுக்கு வாலம். அந்த வால் எப்படி இருக்கும் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நாய் வாழை நிமித்த முடியாது அப்படின்னா அது வளைவாக இருக்கும்னு அர்த்தம். புரியுதா? அதுக்கு இந்த லா போட்டணும். இந்த லா போட்டால் வால், இந்த லா போட்டால் அந்த வால் வளைவாக இருக்கும்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ வால் இது வளைவு. அதே போல் இதுவும் வாலை குறிக்குது. ஓகேவா? இது எந்த வாலை குறிக்குது? நம்ம சண்டை போடுவோம் இல்லையா, அந்த வாலை குறிக்குது. அதே போல் வால் வாலம் அப்படின்னா ஒரு வகையான மருந்து. ஓகேவா? ஒரு மருந்தையும் குறிக்குது. அடுத்து பாருங்க வாலி. வாழி. வாலி அப்படின்றது இந்திரன் மகனான வானரன். ஓகேவா? நம்ம ராமாயணத்தில் படிப்போம் இல்லையா வாலி, அது. ஓகேவா? ஸோ அந்த வானரனை குறிக்கும். ஸோ அந்த வாலியை குறிக்கும். இந்த வாழி அப்படின்றது வாழ்வாயாக, நம்ம வாழ்த்தோம் இல்லையா, வாழி மணமக்கள் வாழி அப்படின்றது சொல்லுவோம் இல்லையா, அது. அடுத்து வாலி. ஸோ வாலி வாழி வாலி. இந்த வாலின்றது ஒரு வகை காதணி. நல்லா பாருங்க, காதணி, காதில் அணியக்கூடிய அணி, அதுக்கு வாலி என்ற பொருள் பெயர் இருக்கு, பார்த்துக்கோங்க. ஓகேவா? எப்படி வளையல், மோதிரம் இதுக்கெல்லாம் நம்ம தனித்தனியாக வலை, கணையாழி இப்படிலாம் பயன்படுத்துகிறோமோ, ஓகேவா, அந்த மாதிரி வாலினா காதில் அணியக்கூடியது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க வாழை வாழை வாழை. இந்த வாழை என்றது இளம்பெண். இது இளம்பெண், நம்ம அடிக்கடி படிச்சிருப்போம். வாழைனா இளம்பெண். இந்த வாழைன்றது வாழை மரத்தை குறிக்கும். இந்த வாழைன்றது மீனை குறிக்கும். ஓகேவா? இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும், அடிக்கடி பார்த்தது தான் படிச்சிருப்போம்.
ஓகே, அடுத்து பாருங்க, வால் வாழ் வால். இந்த வால்ன்றது வெண்மையை குறிக்கும், அதே போல் வாலையும் குறிக்கும். சரியா? டெய்லையும் குறிக்கும். அதே போல் வால்னா என்னது? வெண்மை நிறம். சரியா? வெள்ளை அப்படின்ற பொருளையும் தருது. இந்த வாழ்ன்றது என்னது? வாழ்ந்துரு, அதாவது வாழ்ன்றது, வாழ்தல். சரியா? லிவிங், அதை குறிக்கும். இந்த வால் அப்படின்றது ஒரு ஆயுதம். சரியா? ஒரு ஆயுதம். அதே போல் வாலுனா ஒளின்ற ஒரு பொருளும் இருக்கு, ஒளின்ற ஒரு பொருளும் இருக்கு. அடுத்து பாருங்க, வி வி வரிசையில், ஸோ வா வரிசையில் வி, விளக்கு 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 விளக்கு. இந்த விளக்கு அப்படின்னா விளக்குதல். புரியுதா? விலகு, விலகி இரு, விளக்குதல் என்னது? ஒரு விஷயத்தை தவிர்க்கிறது, விலகி இருக்கிறது, அதுல இருந்து தவிர்க்கிறது. ஓகேவா? இந்த விளக்குன்றது தீபத்தை குறிக்கும். அதே போல விளக்கு, விளக்குக சுலபமானது, எக்ஸ்பிளைன் பண்ண சுலபமானது, விளங்க செய்கிறது. ஓகேவா? அடுத்து பாருங்க, விழா விழா விழா. இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும், இதெல்லாம் நம்ம அடிக்கடி படிச்சிருப்போம். விழானா பழு அப்படின்ற பொருளையும் குறிக்கும். அதே போல விழா எலும்பையும் குறிக்கும். ஓகேவா? அடுத்து இந்த விழா அப்படின்னா திருவிழாவை குறிக்கும். இந்த விழா அப்படின்னா விழா மரத்தை குறிக்கும். அவ்வளோதானே? ஓகே, அடுத்து பாருங்க, விழி விழி. இந்த விழின்றது கண் விழியை குறிக்கும், அதாவது கண்ணை குறிக்கும். ஓகேவா? விழி அப்படின்றது நம்ம விழி தொடர் படிச்சிருப்போம் இல்லையா, அழைக்கிறது, அதாவது ஒரு ஓசை. எப்படி அழைப்போம்? சத்தமாக ஓசைட்டு தானே அழைப்போம். அப்போ விழினா ஓசை என்ற பொருளையும் தரும். ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்க, விலை விலை. இந்த விலை அப்படின்றது ஒரு ஒரு மதிப்பு. ஓகேவா? கிரயம் பண்ணுறதுக்கு, கிரயம் பண்ணுறதுன்னு சொல்ல இல்லையா, அதான் ஒரு மதிப்பு. விலை போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது அது. இந்த விலை அப்படின்றது உருவாக்குதல், விளைவித்தல். சரியா? பயிரை விளைவித்தல் சொல்ல முடியாது, அதை உண்டு பண்ணு அப்படின்ற அர்த்தம். ஓகே, அதே போல் விலைனா கொள்ளை. ஓகேவா? விலை அப்படின்னா கொள்ளை. நம்ம கொள்ளை என்ன சொல்லுவோம்? கொள்ளைன்னா அது காடு, வயல்களை சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அங்கே தான் விளைய வைப்போம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து will will. இந்த வில் அப்படின்றது தனு. தனுனா என்னதுமா? வில்லு. ஓகேவா? வில் அம்பு இருக்கு இல்லையா, அந்த வில்லை குறிக்கும். ஓகேவா? அதே போல் ஒளி என்ற பொருளையும் தரும். வில் அப்படின்னா ஒளி என்ற பொருளை தரும். இந்த வில் அப்படின்னா நம்ம விளம்புதல் சொல்லுவோமா, என்னது? பேசுதல்னு அர்த்தம். ஓகேவா? அதே போல் வில் அப்படின்னா திர அப்படின்ற பொருளை குறிக்கும். ஓகேவா? ஸோ விளம்புதல், அதுலேருந்து அந்த சொல் தான் அந்த வில். வில்லிருந்து அந்த சொல் தான் அந்த விளம்புதல் அப்படின்ற சொல்லலாம். ஓகேவா? அதான் பேசுதல் அப்படின்ற பொருளையும் தரும். அடுத்து பாருங்க, வே வே. அதில் பாருங்க, வெள்ளம் வெள்ளம். வெள்ளம்னா என்னது? கரும்பின் கட்டி. கருப்பட்டிலாம் இருக்கு இல்லையா, அந்த கரும்பின் கட்டி, அந்த சக் சர்க்கரை வெள்ளம் இருக்கு இல்லையா, அது. ஓகேவா? அடுத்து இந்த வெள்ளம்ன்றது நீர்ப்பெருக்கு, வெள்ளம் ஏற்படுறது, ஃப்ளட்டு ஏற்படுறது. ஓகேவா? ஸோ அதை குறிப்பிடுவோம். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். கடைசியாக வா வரிசையில் வேவோட முடிக்கிறோம், இதோட முடியுது. ஓகேவா? வேலை வேலை. இந்த வேலை அப்படின்றது பொதுவாக இருந்தது ஒரு தொழிலை குறிக்கும். அதே போல் வேலைனா கடலை குறிக்குது. பாருங்கள், ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேலைனா கடல்ன்ற இன்னொரு பேரும் இருக்குது. கடலுக்கு இன்னொரு பேர் என்னது? வேலை. இந்த வேலைன்றது இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, காலை வேலை இல்லை மாலை வேலைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு காலத்தை குறிப்பிடும், ஒரு பொழுது காலத்தை குறிப்பிடும். ஓகேவா? அதே போல் ஒரு பூடு, ஒரு பொழுது, அதை குறிப்பிடும். வேல் வேல். இந்த வேல்ன்றது ஒரு ஆயுதத்தை குறிப்பிடும். இந்த வேல் அப்படின்றது பொதுவாக முருக கடவுளும் பாருங்களா, வேல்னாவே பொதுவாக ஆயுதம், அதை சார்ந்தக்கூடிய முருகனை குறிக்கும். இந்த வேலும் முருகனை குறிக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதே போல் மன்மதனை குறிக்குது. ஓகேவா? பொதுவாக வேலுன்றது பொதுவாக தேவர்களை இறைவனை குறிக்குது அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? முக்கியமாக முருகக்கடலை குறிக்குது. ஓகேவா? அடுத்து முடிஞ்சது இதோட. சரியா? ஸோ இன்றைக்கான லைவ் அவ்வளோதான். சரியா? ஸோ இதோட நம்ம லகர லகர ழகர வேறுபாடு முடிச்சிட்டோம். சரியா? நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த நகர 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 வேறுபாடு நாளைக்கு ஒரே வீடியோவில் முடிச்சிருவோம். சரியா? ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அப்படியே கண்டென்ட் இருக்கிறதா நம்ம பார்த்துருக்குறோம். அதே போல் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல எது எது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா அதை நம்ம படிக்க படிக்க தான் தெரியும். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கே அப்படின்றது நீங்கள் படிக்கும்போது தான் உங்களுக்கு புரியும். அதே போல் படித்தா தான் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ப்ராக்டிஸ் பண்ணதை டெஸ்ட்டு போட்டு பார்த்தா தான் தெரியும். ஓகேவா? திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணால் தான் அது நீங்கள் மனப்பாடம் பண்ண தேவையில்ல. ஒரு சில விஷயங்களை பார்க்கும்போதே இதை தான் சொல்ல வராங்க, இதை தான் நம்ம படித்தோன்றதும் என்னது நம்மளுக்கு மனசில் பதியும். புரியுதா? அதனால் தயவு செஞ்சு எல்லாத்தையும் மனப்பாடம்லாம் பண்ண முடியாது, அதை பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ தெளிவாக படிச்சுக்கோங்க, நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். ஓகே, அல்லி இதழ். ஓகேம்மா, அல்லி இதழ், புள்ளி இதழ் தாவரவியலில் படித்தது சார். ஓகேம்மா, ஓகேம்மா. ஸோ ஓகே, தெரிஞ்சிருந்தா ஓகே, நல்லா பாருங்களேன். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் அதை தயவு செஞ்சு நீங்கள் அது உங்களுக்கு நல்லது. சரியா? தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை பேஸ் பண்ணி எக்ஸாமில் கொஷின் தான் நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். அது எக்ஸாக்டாக அல்லி புள்ளி இதெல்லாம் வருமானது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ தேங்க்யூம்மா, அவ்வளோதான். மறுபடியும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நாளைக்கான லைவ் என்னன்றது உங்களுக்கு தெரியும். நாளைக்கு நகர நகர வேறுபாடு நாளைக்கு நைன் ஓ கிளாக் எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ தேங்க்யூம்மா, thank you. மறுபடியும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். So thank you.